சந்ததியே சந்ததியே சொந்த கதை கேளு, ஈழத்திற்காய் கொடுத்த விலை மே 18.
டேவிட் பெரியார் வந்து என்கிட்ட இப்படி பொட்டு அப்பான் அவர்களுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு நீங்கள் வரணும் அப்படின்னோடனே, நாங்கள் கொஞ்சம் சினிமாக்காரங்க சொகுசான ஆளுக்கு தானே. நான் முதல்ல கேட்ட கேள்வியே வந்து எங்கே அரங்கத்தில் வச்சுக்கிறீங்களா பொதுக்கூட்டமான்னு கேட்டேன். இல்லைங்க பொதுக்கூட்டம் அப்படின்னாரு. அரங்கமாக இருந்தால் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும், அப்பப்போ எங்கேயாச்சும் சைடில் போயிட்டு வரலாம். பொதுக்கூட்டம் அப்படிங்கும்போது இருந்தாலும் கூட நான் என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னா, இனிமேல் வந்து கருப்பு சட்டைக்காரர்கள் வந்து என்னை அழைக்கும் பொழுது முடிந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் எப்பொழுதுமே பெரியார் தொண்டன் தான் என்பதை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அவசியமான அத்தியாவசியமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதுதான் முக்கியமான காரணம். இல்லைன்னா எனக்கும் வந்து வேறு வேலை இருந்தால் நான் தவிர்த்துருவேன். இருந்தாலும் இப்போ வந்து எப்படியாவது வந்து நம்ம இந்த பக்கம்தான் நான் நினைக்கிறேன். நான் கொள்கை சாராத எத்தனையோ சினிமாவில் நான் நடிக்கலாம், காசு வாங்கிட்டு நடிக்கலாம். ஆனால் நான் என்றுமே கருப்பு சட்டைக்காரர்கள் பக்கம்தான் இருக்கிறேன் என்பதை நான் பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்னா அவ்வளவு சூழ்ச்சிகள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த பெரியாரிய கருத்துக்களுக்கு வலு சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இப்போ இங்கே பேசின தோழர்கள் கோ தமிழரசன் அவர்கள் வந்து பொட்டு அம்மானுடைய வரலாறை வந்து அழகாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பேசின தோழர் லோக ஐயப்பன் அவர்களும் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவர் போனது பார்த்தது எல்லாம் சொல்லிட்டாரு. இப்போ நான் உண்மையிலேயே வந்து ஈழத்துக்கு போனதில்லை, அங்கே இருக்கிற எந்த போராளிகளையும் பார்த்ததில்லை, சந்திச்சதில்லை. அதனால் நான் கதை கட்டி விடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதனால் நீங்கள் சொன்னதையெல்லாம் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு வீரமான வரலாறை சொல்லும்போது எப்படி ஒரு பையன் வாயை பொளந்துட்டு கேட்பானோ அது மாதிரி தான் நான் கேட்டேன். உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஆயுத போர் நடந்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கு போய் அங்கே போய் ஒரு தலைவரை சந்திக்கிறது அப்படிங்கிறது உயிரை பணயம் வச்சு சந்திக்கிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த விடுதலை போராட்டத்தின் மீது பற்று இருந்தால் அதை செய்ய முடியும். நானும் இந்த விடுதலை புலிகள் சார்ந்த அவங்களுக்கு ஆதரவான கூட்டங்கள் நான் நிறைய பேசியிருக்கிறேன். என்னுடைய அன்பு நண்பர் மணிவண்ணன் அவர்கள் வந்து போர் உச்சத்தில் இருந்தபோது புலிகளுக்கு ஆதரவாக ஒரு நாடகம் போட்டார். அது வந்து இங்கே தான் நடந்தது, பெரியார் திடல் நடந்தது. அதில் நானும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்த், பாண்டியன் எல்லாரும், வாகை சந்திரசேகர் எல்லாரும் நடித்தோம். அதெல்லாம் ஒரு பசுமையான நினைவுகள். அப்படி பார்க்கும்போது அந்த உணர்வுகளை என்ன மாதிரி ஒரு சொகுசான வசதியான வசதியான வீட்டுக்காரனுக்கு ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சினிமாக்காரனுக்கு இந்த போரின் வலிகளை கொண்டு வந்து சேர்த்தது பெரியாரிஸ்டுகள் தான். அவங்க மூலமாக தான் எங்களுக்கு அந்த வலிகள் வந்து சேருது. இல்லாட்டி என்னால் அதை உணரவே முடியாது. அவ்வளவு ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நான். அப்போ நம்ம மனசாட்சிப்படி இவர்கள் பக்கம் நாம் எனக்கு இருக்கும் ஒரு சின்ன பிரபல்யத்தை இவர்களுக்கு பயன்படுமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒரு களப்போராளியாக இல்லாமல் இருந்தாலும் களப்போராளியாக இருப்பவர்கள் பின்னால் நிற்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. இது வரைக்கும் அதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதை தாங்கி நான் ஒன்றும் பெருசாக பண்ணிடல. முதல் முதல் தோழர் கொளத்தூர் மணி அவர்களை சந்திச்சது என் நினைவு சரியாக இருக்குன்னா கோவை சிறைச்சாலையில் தான் உங்களை வந்து சந்திச்சேன்னு நினைக்கிறேன். நானும் மணிவண்ணனும் கோவை சிறைச்சாலையில் தான் சந்தித்தேன். அதாவது எங்களையெல்லாம் சந்திக்கிறதுனா நீங்கள் எங்கேயாவது ஒரு ஸ்டுடியோவில் சந்திக்கலாம், ஏவிஎம் ஸ்டுடியோலையோ பிரசாத் ஸ்டுடியோலையோ. ஆனால் இந்த மாதிரி போராளிகளை வந்து இந்த மாதிரி சிறையில் தான் சந்திக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஈழ விடுதலை போராட்டத்தை பற்றி என்னுடைய நண்பர் மணிவண்ணன் கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அவருடைய ஆஃபீஸ் வந்து இங்கே சரவணா முதலி ஸ்ட்ரீட்டில் இருந்தது. சரவணா ஸ்ட்ரீட், இப்போ அந்த ஜாதி பேர் எடுத்ததுக்கப்புறம் சரவணா ஸ்ட்ரீட் ஆயிடுச்சு. அங்கே வந்து ஈழத்திலிருந்து வந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் போட்டு காட்டுவார். அவருக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேரும். அப்போ வந்து இயக்கம் தடை செய்யப்படாத இயக்கம் அப்போது போட்டு காட்டுவார். அப்போது மணிவண்ணன் தோழர்கிட்ட தான் கேட்பேன், என்ன நாங்கள் செல்லமாக ஒருத்தர் ஒருத்தர் தலைவரேன்னு கூப்பிட்டுக்கோ, தலைவரை இப்போ எப்படி தலைவரை அங்கே நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா கேட்டால் மணிவண்ணன் சொல்லுவார், தலைவரே நம்ம ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, அங்கே நம்ம ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு, சர்வதேச அரங்கில் டிக்ளேர் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. அப்படி தான் நம்ம ஆட்சியை வந்து தமிழ் ஈழத்தை டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த சிங்கப்பூர் அதுதான் தலைவர் அப்படிம்பார். அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி நடந்துட்டு இருந்ததா மணிவண்ணன் மூலமாக தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்றைக்குமே ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டை, ஒரு நாட்டுக்கும் ஒரு சமூகத்துக்கும் அரணாக இருக்க வேண்டியது அன்பும் அறிவும் தான். அன்பும் அறிவும் அரணாக இல்லாத போதுதான் ஆயுதம் அரணாக மாறுகிறது. அப்படி ஆயுதம் அரணாக மாறிய ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக ஆயுதம் அரணாக மாறிய ஒரு இயக்கத்துக்கு அறிவு அரணாக பொட்டு அம்மான் அவர்கள் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொன்னாங்க. அவங்களுக்கு பிரசவம் நடந்தது தோழர் கொளத்தூர் மணி அவர்களுடைய ஆதரவில் தான் நடந்தது, அவர் தான் பாதுகாப்பாக இருந்தார் அப்படிங்கிறத சொன்னாங்க. இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு நான் வர்றேன்னு தெரிஞ்சோன்னே சாந்தி நேசக்கரம் அவர்களை பற்றிய சிறப்பை வந்து தம்பி டேவிட் பெரியார் சொன்னார். அவங்க எப்படி இதில் பங்கு பெற்றாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உள்ளது உள்ளபடி அருமையாக எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக படித்து பார்த்துருங்க அண்ணன் அப்படின்னு சொன்னார். என்னால் இன்னும் படிக்க முடியல. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மனோகரனுடைய மகன் கார்த்திக் எனக்கு வந்து தொலைபேசியில் வந்து பேசினார். ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா, நீங்கள் போயிட்டு வர்றது அப்படின்ட்டு. அதுவே எனக்கு பெருமையாக இருந்தது. எனக்கு அவங்களோட பேசலையெல்லாம் ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும். நான் ஒரு முறை ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவாக ஒரு நிகழ்ச்சியில் பேசினதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. நான் தலைவருடைய பெருமையை பற்றி சொல்கிறதுக்காக இதை சொல்கிறேன். செய்தி பிரிவில் இருக்கிற அண்ணன் நடேசன் அவர்கள் எனக்கு பேசினார். அநேகமாக இப்போ அவர் இல்லைன்னு நினைக்கிறேன். நடேசன் அவர் அண்ணன் அவர் முதல்ல செய்தி பிரிவில் இருந்த, ஆமாங்க, அவர் எனக்கு பேசி நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக சிறப்பாக பேசுனதுக்கு நான் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு பாதகமில்லாத ஒரு லைன் கிடச்சதுன்னா தலைவரை பேச வைக்கிறேன்னு சொன்னார். பாருங்க, அதில் வந்து எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கிறாங்க. அதனால் எனக்கு எந்த தொல்லையும் வந்துடக்கூடாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத ஒரு லைன் கிடைச்சா தலைவரையே பேச வைக்கிறேன் அப்படின்னு அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இந்த போராட்ட வழிகளை பார்க்கும்போது, இவங்களுடைய வீர வரலாறை பார்க்கும்போது, இதெல்லாம் ஒரு சினிமாவும் கூட கற்பனை பண்ண பார்க்க முடியலைங்க. நாங்கள் வந்து ஏதாச்சும் காட்டு பகுதியில் வந்து இந்த இரவு படப்பிடிப்பு, நைட் எஃபெக்ட் ஷூட்டிங் அப்படின்னு நடக்கும்போது பார்த்தா தொடர்ந்து அடர்ந்த காடுகளாக இருக்குது. எவ்வளவு பிரைட்டான லைட்டை வச்சு போட்டாலும் கூட அதிகபட்சம் ஒரு 100 அடி வரைக்கும் தான் அது கவர் பண்ணும். அதுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு தெரியாது. அப்போ இரவு பகலாக அந்த காட்டுக்குள்ளேயே தங்கி இருந்து தங்களுடைய விடுதலைக்காக போராடுறது வந்து ஜாலியாவாக இருக்கும். ஒரு சராசரி மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி எதை நோக்கி போங்க? ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம், அதை ஸ்கூலில் படித்தோம், காலேஜில் படித்தோம், கல்யாணம் படித்தோம், கல்யாணம் பண்ணோம், நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்தில் சேர்த்தோம், அது கல்யாணம் காட்சி பண்ணி வச்சோம். இதை நோக்கி தான் ஒரு சிந்தனை போகும். நான் சொல்லுவேன், இது பேசுகிறதுக்கு பார்க்குறதுக்கும் உங்களுக்கு சாதாரணமாக தெரியல. ஆனால் சதா சர்வகாலம் கையில் துப்பாக்கி வச்சுட்டு உயிரை கையில் பிடிச்சிட்டு ஒரு காட்டுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். ஜாலியாக போய் ஏதோ ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு சினிமாவுக்கு போனோமா, பீச்சுக்கு போனோமா, அப்புறம் வந்து வீட்டில் ஏதோ ஒரு டிவி சீரியல் பார்த்துட்டு படுத்தோமான்னு இல்லாமல் இந்த ஒரு வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்போடு செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் பற்றி நினச்சி பாருங்க. அதனால் வந்து இந்த நியாயமான போராட்டம் வந்து நிச்சயமாக வெல்லும். ஏன்னா காலம் வந்து அதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்கள் காலத்திற்குள்ளேயாவது அந்த தமிழ் ஈழத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது, நடக்குங்கிற நம்பிக்கையும் இருக்குது.
இன்னும் எனக்கு இதுக்கு மேலே நான் பேசுகிறது எதுவாக இருந்தாலும் அது டூ படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் போனதில்லை, பார்த்ததில்லை, எதுவும் செஞ்சதில்லை. நான் கேள்விப்பட்டதை வச்சு தான் இதை பேச முடியும். இந்த புத்தகத்தில் இருக்கிறத பற்றி இதுக்கு முன்னாடி பேசின தோழர்கள் பேசியதை வச்சு தான் அந்த வீர வரலாறு என்னால் புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால் நானும் உங்கள் எல்லாரும் மாதிரியும் தோழர் கொளத்தூர் மணி அவர்களுடைய உரைக்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முள்ளிவாய்க்கால் கதை சொன்னால் காலமெல்லாம் நீளும். வல்லவர்கள் வலிமையே ஈழ மண்ணை ஆளும்.